மன அமைதியின் நகைச்சுவை. ஒரு பெரியவர்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு. ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷமும் இல்லை, மன அமைதியும் இல்லை. அதனால் ஒரு ஞானிகிட்ட போய் கேட்டார், எனக்கு மன அமைதி வேணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். ஞானியும் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊரில் ஒரு ஏழை மனுஷன் இருந்தார். அந்த ஏழை மனுஷன் ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பும்போது அவனிடத்துல ஒரு பணம் கூட கிடையாது. ஆனால் ரெண்டே ரெண்டு ஆப்பிள் மட்டும் அவர் கையில் வச்சுருந்தான். அந்த ஏழை மனுஷன் வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டில் இருக்கிற மனைவி சொன்னாங்க, இன்றைக்கி வீட்டில் நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு ஆப்பிளையும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க அன்னைக்கு. இந்த கதையை கேட்ட உடனே அந்த பெரியவர் கேட்டார், அது எப்படி முடியுங்க, இந்த ரெண்டு ஆப்பிளை வச்சு எப்படி திருப்தியாக சாப்பிட்டுட்டு தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே ஞானியும் சிரிச்சுட்டே சொன்னார், இதில் தான் உன் பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லி, நம்மக்கிட்ட என்னது இருக்குதோ அதை வச்சு நம்ம திருப்தி அடையும் போது நமக்கு வாழ்க்கையில் மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குது அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெரியவரும் அன்னைக்கு இப்போ மன அமைதிக்கான காரணத்தை, அவர் உண்மையான காரணத்தை அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டார். சந்தோஷமாக வீடு திரும்பினார். இதுதாங்க மன அமைதியின் நகைச்சுவை. வாழ்க்கையும் அப்படிதாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம திருப்தியாக வாழும்போது நமக்கு மன அமைதியும் கிடைக்கும், உண்மையான மகிழ்ச்சியும் கிடைக்குங்க.